அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்று பார்த்திங்கன்னா வருடத்தின் முதல் முறையாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைங்க. இந்த செவ்வாய்க்கிழமை என்று இந்த முறையில் நீங்கள் வழிபடும்போது எந்த ஒரு தீர்க்க முடியாத எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதாவது இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் இரவு இதை சொல்லிட்டு படுக்கும்போது மறுநாள் காலையில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரும். அது மட்டும் கிடையாதுங்க, என்னுடைய துன்பத்தை தாங்கக்கூடிய ஆள் ஒருத்தருமே இல்லை, என்னுடைய கஷ்டத்தை நான் யாருக்கிட்ட சொல்லுவேன், யாருக்கிட்ட சொன்னாலுமே யாருமே எனக்கு எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அனைவருக்குமே இது ஒரு பொக்கிஷங்க. இந்த ஒரு மந்திரத்தை இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். அதே போல் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அம்மாவுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த இமேஜில் பாருங்கள், வராகி அம்மாவோட முகம் எந்த அளவுக்கு தத்ரூபமாக தெரியுதுன்னு. வராகி அம்மனை தேய்பிறை பஞ்சமி அன்று மஞ்சளால் பிடித்து வழிபட்டிருக்காங்க. அந்த மஞ்சளில் அம்மாவோட திருவுருவம் அழகாக தெரியுது. ஸ்ரீ வராக முகத்தோட நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம் இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு பார்த்திங்கன்னா வேலை கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள்ங்கம்மா, மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இது போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் 1 மணிக்கு படுத்தாலும் சரி, 12 மணிக்கு படுத்தாலும் சரி, எப்போ படுத்தாலுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் தூங்கும்போது விடியும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் நீங்கள் கேட்டது கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய அற்புதமான மந்திரங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தத்தளித்து கொண்டு இருந்தாலுமே நம்பிக்கையோட இந்த ஒரு மந்திரத்தை ஒரு 10 இல்லை ஒரு 15 நிமிஷம் நீங்கள் வந்து மனசுக்குள்ளே சொல்லி கொண்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். அது யாருடைய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுடைய மந்திரங்க. அதாவது துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை மிகவும் உகந்த நாள். வருடத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனை இந்த முறையில் வழிபடும் போது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். நம் கேட்ட வரத்தை அம்மா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் இன்று மாலை நேரத்தில் வரக்கூடிய 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் ராகு காலம் நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு கோயிலுக்கு போக முடிஞ்சாலும் சரி, கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தாலும் சரி, வீட்டிலே இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது துர்க்கை அம்மனாக நம் வணங்கும் வராகி அம்மனுக்கு முன்னாடியும் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். துர்க்கை அம்மன் ஃபோட்டோ சிலை இல்லாத பட்சத்தில் கோயிலுக்கு போக முடிஞ்சாலும் கோயிலுக்கு போய், நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா எலுமிச்சம்பழத்தால் நீங்கள் தீபம் ஏற்றினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றி வழிபடும்போது நிச்சயம் அம்மா நம்ம கேட்டதை கொடுப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா வீட்டிலேயே நீங்கள் எலுமிச்சை பழத்தால் விளக்கேற்றலாம். அதே போல் துர்க்கை அம்மனாக வராகி அம்மனை பாவித்து நீங்கள் அம்மாவுக்கு வந்து எலுமிச்சம் பழத்தை மாலையாக சாற்றலாம். எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 21, 27, 108, 54 இது போல் எண்ணிக்கையில் அம்மாவுக்கு மாலையாக சாற்றலாம். இப்படி எலுமிச்சம்பழம் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் செவ்வரளி உங்களுக்கு கிடச்சதுன்னா அதுவுமே நீங்கள் பூக்களாக தொடுத்து கூட அம்மாவுக்கு நீங்கள் சாற்றலாம். இப்படி சாற்றி முடித்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு முன்னாடி தீபத்தை ஏற்றி வச்சுட்டிங்க. எலுமிச்சம்பழம் கிடைக்காத பட்சத்தில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க. இப்படி ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன் உட்கார்ந்து அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ராகு கால நேரத்தில் ஓம் தும் துர்க்கையை நமக, ஓம் தும் துர்க்கையை நமக, ஓம் தும் துர்க்கையை நமக அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ரொம்ப சின்ன மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ராகுகால நேரத்தில் சொல்லிட்டீங்க இல்லையா? இப்படி நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இருந்த இடம் தெரியாமல் போகும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை சமாளிக்கும் ஒரு தைரியத்தையும் தானாக அம்மா நமக்கு கொடுப்பாங்க. சும்மா ஏனோ தானோ அப்படிலாம் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதுங்க. நம்ம வந்து துர்க்கை அம்மனை வந்து அந்த அழகிய முகத்தை நம்மளுடைய கண் முன்னே கொண்டு வந்து சிரத்தையோட பயபக்தியோடு சொல்லும்போது உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக அந்த துர்க்கை அம்மன் தீர்த்து வைத்தே தீருவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். அது மட்டும் கிடையாதுங்க. சில பெண்கள் பார்த்திங்கன்னா எதற்கெடுத்தாலும் பயப்படுவாங்க. நைட்டில் வந்து தனியாக போக பயப்படுவாங்க. படுத்து தூங்கும்போது ஏதோ மாதிரி ஒரு கெட்ட கனவு வருது அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் பயந்து கொண்டே இருப்பாங்க. அப்படியாப்பட்ட பெண்களுமே இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரும்போது அவங்களுக்கே தெரியாத ஒரு தைரியம் அவங்க மனசுக்குள்ளே வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் அவங்க வந்து பயப்பட மாட்டாங்க. அதனால் இந்த மந்திரத்தை மதியம் ராகுகால நேரத்தில் சொல்லுங்கள். அதே போல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். இதுவுமே மிகவும் சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மனுடைய மந்திரம், ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானதுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் இரவு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தூங்க போகிறீங்க பாருங்கள், அந்த நேரத்தில் ஒரு 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக விடியும் பொழுதில் ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். நீங்கள் என்ன கேட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதாவது கடன் பிரச்சனை தீரணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணமாக வேண்டும், இன்க்ரிமெண்ட் வேணும், பதவி உயர்வு, தொழிலில் வருமானம் வேணும், இப்படி எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் ஒரு பிரார்த்தனையை நினச்சிட்டு, அப்படி இல்லைன்னா எங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி வேண்டும், பொருளாதார வளர்ச்சி வேண்டும், தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடை நீங்கி சுபிக்ஷமாக வேண்டும் அப்படின்னு நல்ல நல்ல விஷயங்களை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு படுக்கும்போது நீங்கள் கேட்டதெல்லாம் ஒவ்வொன்றாக துர்க்கை அம்மன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ மகாசூலினியை வித்மஹே மகா துர்க்கையை தீமகி தன்னோ பகவதி பிரஜோதயாத். ஓ மகாசூலினியை வித்மஹே மகா துர்க்கையை தீமகி தன்னோ பகவதி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லிட்டு நீங்கள் வந்து தூங்க போயிடலாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை கொடுப்பாங்க. அதே போல் சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்ருந்தா சொல்லக்கூடாது, மாதவிடாய் காலத்தில் சொல்லக்கூடாது. மற்றவர்கள் தாராளமாக சொல்லலாம். இது வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் சொல்லலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அற்புத நல்ல நல்ல பலன்களை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.